Hi friends, welcome to Tamilmakal YouTube videos. நாங்கள் வந்துட்டு ஊரில் தான் இருக்கோம். ஸோ வந்து ஊரில் அக்கா வந்திருக்காங்க வீட்டுக்கு. ஸோ அவங்களுக்காக வெள்ளை பூசணி அல்வா செய்யலான்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ நல்லா சொருவிக்கலாம். சொருவி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் சொருவி வச்சிட்டேன். இந்த மாதிரி சொருவி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டீல் பேன் வச்சுக்கோங்க. அதை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகணும் வெள்ளை பூசணி. உங்களுக்கு நான் செஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். வெள்ளை பூசணி அல்வா ரெடி ஆகிட்டுருக்கு. நெய் போட்டிங்கன்னா தான் அடியில் ஒட்டாமல் வரும். ஸோ நெய் போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நெய் போட்டுக்கலாம். அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக.
அது மாதிரி
இதான்.
நல்லா கொதிக்க வைக்கிறேன்.
ஆமாம், கலரி விட்டுட்டே இருக்கணும். அடியில் ஒட்டாமல் வரணும்.
புளி எடுக்கிறியா?
வெள்ளை பூசணி அல்வா வந்து எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ வந்து ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அல்லது விலாகில் சந்திக்கலாம். டாட்டா பாய்.